ஹாய், வாங்க, மாலை வணக்கம். Easwari Vloghub-ல போய் இன்றைக்கி என் சேனலுக்குள்ளே என்ன ப்ரோக்ராம்னு பார்க்கலாம். செம்ம ப்ரோக்ராம் பாருங்கள். சும்மா பையன் எங்கே இறால் வாங்கிட்டு வந்திருக்கான். சாயந்தரம் ஆயிடுச்சு. அதனால் இப்போல்லாம் செஞ்சால் குழந்தைங்களுக்கெல்லாம் கஷ்டம். நல்லா குழம்பு சாதம் டிஃபன் எல்லாம் செஞ்சிட்டோம். செஞ்ச பின்னாடி வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படி ஒரு பெரிய இறாங்கெல்லாம் பாருங்கள், சுத்தமாக கழுவிட்டேன். ஒரு மணி நேரமாக வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்புறம் தான் பார்த்தா அப்படி இறா பா கழுவுக்குள்ளே சாப்பிட்லாம் போல் இருக்குது. ஒவ்வொரு இறா பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு. க்ளீன் பண்ணி ஒரு பத்து தடவை வாஷ் பண்ணிட்டேன். பண்ணிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா, உப்பு எல்லாம் போட்டு இப்போ கலக்கி நல்லா கலந்துடணும். கலந்து நல்லா குலுக்கி விட்டு நல்லா கலந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிட போகிறேன். காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்ச உடனே எடுத்து வெளியே வச்சோம்னா ஒரு ஏழு மணிக்குள்ளே கூலிங் குறைஞ்சிரும். இல்லைன்னா ஒரு அஞ்சு மணிக்கு நான் இந்த வீடியோ பண்ணுறதுக்குன்னே அஞ்சு மணிக்கு எந்திரிப்பேன். நாலரைக்கெல்லாம் எந்திரிச்சிக்குவேன். அப்போ எடுத்து வச்சா ஒரு ரெண்டு ஹவரில் கூலிங் குறைஞ்சிரும். நல்லா காலையில் என்ன செய்யலாம், எறா வறுவலா, இல்லை எறா எறா குழம்பா, இல்லை எறா தொக்கா என்னன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நாளைக்கு நல்ல விருந்து வாங்க. சும்மா இறால் மீன் வந்தால் வாங்கி செய்யலான்னு இருக்கிறேன். ஏரி மீன் மீன் வந்துன்னா மீன் குழம்பு வச்சுட்டு இதை அப்படியே வறுவல் பண்ணிட்டு போகிறேன். நாளைக்கு எப்படி ஒரு கிலோ இருக்கும். வாங்க காலையில் எழுந்திரிச்சி ஸ்பெஷல் பார்க்கலாம்.